இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. பத்தாம் வகுப்பு இயல் ஆறு விரிவானத்தில் ஆசிரியர் ச. கந்தசாமி. பாய்ச்சல். பாய்ச்சல் முன்னுரை. உண்மைக் கலைஞன் தன் கலையில் முழு ஈடுபாட்டையும் காட்டுவான். தன் வயதை பொருட்படுத்தாமல் முழு ஆர்வத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பான். அத்தகைய கலைஞனை பற்றி இக்கதையில் பார்ப்போம். ஊருக்கு புதியவன். தெருமுனையில் நாதசுர சத்தமும் மேள சத்தமும் மக்கள் கூட்டமும் களை கட்டியது. இதனை காண அழகு சாலைக்கு வந்தான். அப்போது ஆள் உயர குரங்கு ஒன்று மரத்திலிருந்து கீழே இறங்குவதைக் கண்டான். இறங்கிய குரங்கு கால்கள் இரண்டையும் தரையில் ஊன்றி குப்புற அடித்து கைவீசி நடந்து செல்வதைக் கண்டான். அது குரங்கு இல்லை, அனுமன் வேடம் அணிந்த மனிதன்தான் என்று அழகுக்கு அப்பொழுதுதான் புரிந்தது. அனுமார் சேட்டை. ஒரு கடையில் தொங்கிக் கொண்டிருந்த வாழைத்தாற்றிலிருந்து வாழைப்பழத்தை பறித்து கண்ணில் கண்டவர்களுக்கு எல்லாம் அனுமார் கொடுத்தார். பின் நாதஸ்வர மேள சத்தத்திற்கு ஏற்ப தாவி பாய்ந்து குதித்து குறுக்கும் நெடுக்குமாக நடந்து சென்றார். இதனையெல்லாம் அழகு மிகவும் ரசித்து பார்த்தான். தீப்பந்தம். திடீரென்று அனுமன் இசை ஒலிக்கு ஏற்ப பந்தக்கால் மேலிருந்து கீழே குதித்தார். அப்பொழுது அனுமனுடைய வாலில் கட்டிய தீப்பந்தம் புகை விட்டுக்கொண்டு எரிந்தது. வாலை மேலே வட்டமாக சுற்றினார். கருணம் அடித்தார். பெரிதாக சிரித்தார். அழகு அனுமார் பக்கம் நெருங்கிச் சென்றான். அழகுவின் ஆசை. இறுதியாக அனுமார் ஒரு கோயிலுடைய தூணில் சாய்ந்து உட்கார்ந்து தன் ஒப்பனைகளை எல்லாம் கலைத்தார். அனுமர் அழகுவிடம், ஆட்டமெல்லாம் பார்த்தியா, பிடித்திருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு அழகு, எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது, உங்களைப் போல் ஆட வேண்டும் என்று கூறினான். உடனே அனுமன் தன் ஒப்பனை பொருள்கள் அனைத்தையும் கொடுத்து அழகுக்கு தன் கலைகள் முழுவதையும் கற்றுக் கொடுத்தார். அழகும் அந்த ஒப்பனை பொருள்களை எல்லாம் போட்டுக்கொண்டு இசைக்கேற்ப அழகாக ஆடினான். அழகு ஆடுவதை பார்த்த அனுமர் புன்னகையோடு ரசித்தார். கலைஞனை வளர்த்த கலைஞன். அனுமர் அழகுக்கு வாலில் தீப்பந்தத்தை கட்டிக்கொண்டு ஆடும் ஆட்டத்தை சொல்லிக் கொடுத்தார்.
அழகு துள்ளி குதித்தும் தரையில் கையை ஓங்கி அடித்தும் பற்கள் வெளியே தெரிய சிரித்தும் ஆடினான். இதையெல்லாம் பார்த்த அனுமர் ஒரு கலைஞன் தோன்றிவிட்டார் என பெருமிதத்தோடு இருந்தார். முடிவுரை. இக்கதையின் மூலம் நாம் அறிவது என்னவென்றால், கலைஞன் என்பவன் தன் கஷ்டங்களை தவிர்த்து நாம் சந்தோஷமாக ரசிப்பதற்காக உணர்வுபூர்வமாக கலைகளை இந்த உலகிற்கு தருகிறான். அத்தகைய கலைஞர்களை நாம் ஊக்குவிக்க வேண்டும். இந்த கலைகள் இன்னும் நம் நாட்டில் வாழ்கின்றது என்றால் அதற்கு காரணம் கலைஞர்களின் ஆர்வம்தான். இருப்பினும் நம் நாட்டை பொறுத்தவரை பாரம்பரிய கலைகளை கற்று அதை பகுதி நேர தொழிலாகத்தான் செய்து வருகின்றனர். இந்த கலைகள் தொடர்ந்து நிலைக்க வேண்டுமாயின் இவர்களின் இந்த ஆர்வத்திற்கு உரமாக முறையான அங்கீகாரமும் திறமைக்கேற்ற ஊதியமும் கிடைப்பதை உறுதி செய்வது அனைவரின் கடமையாகும். நன்றி, வணக்கம். மாணவர்களாகிய நீங்கள் இப்பாய்ச்சல் பகுதியினை பொருள் புரிந்து படித்து தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வேண்டி வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள்.